செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை சென்று திரும்பியிருக்கின்றார். திரும்பிய பின்னர் பல செய்திகள், பல விடயங்கள் மறைந்திருக்கின்றன. சில விடயங்கள் தெரிந்திருக்கின்றன, சில விடயங்கள் தெரிந்தாமல் ஒளிந்திருக்கின்றன. அந்த வகையில் இப்போது இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி தொடர்பிலும் இன்னும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதுவும் மிகவும் நெருக்கமாக பார்த்தவர்களால் பார்த்தவர்களால் மட்டுமே தான் அதனை உணர முடியும். அது என்னவென்று சொன்னால், அனுரகுமார திசாநாயக்க தனியொருவராகவே நரேந்திர மோடி அவர்களை வரவேற்றிருக்கின்றார், விருந்துபசாரம் வழங்கியிருக்கின்றார், அல்லது அவரோடு ஒப்பந்தங்களை செய்திருக்கின்றார் என்கின்ற வகையில் தான் இப்போது தென்னிலங்கையின் கருத்துக்கள் பரவலாக பேசப்படுகின்றன. அதற்கு காரணம் என்னவென்று தேடி பார்க்கின்ற போது ஜேவிபி, அதாவது இப்போது தேசிய மக்கள் சக்தி என்று கூறப்படுகின்ற ஜேவிபியை பொறுத்தவரையில் அவர்கள் இந்திய கொள்கைகளோடும் இந்தியாவின் கொள்கை வகுப்பாளர்களோடும் இந்திய அரசுகளோடும் ஒருபோதும் பெருமளவில் நெருக்கத்தை காட்டியவர்களும் அல்ல, நெருக்கமாக பழகியவர்களும் அல்ல. அப்படி இருக்கின்ற போது இந்த மோடி வருகை தந்த போது இப்போதைய அரசில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் பலர் தலைமறைவாகி இருந்தார்கள். பலர் தங்களுடைய முகங்களை ஒளித்துக் கொண்டார்கள். யார் என்று பார்ப்போம். அவர்கள் வேறு யாரும் இல்லை, அனுரகுமாரவின் நிழலாகவே அவர் ஜனாதிபதி வெற்றிய வெற்றியை உறுதி செய்த பின்னர் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டு அவரோடு எல்லா பயணங்களிலும் சென்று கொண்டிருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான மூத்த முக்கியமான அமைச்சர், மக்கள் விடுதலை முன்னணியின் மூத்த பிரமுகராக இருக்கக்கூடியவர் பிமல் ரட்நாயக்க. அவர் இந்தியாவுக்கு அனுரகுமார சென்றதாக இருக்கலாம், சீனாவுக்கு அனுரகுமார சென்றதாக இருக்கலாம், அல்லது ஏனைய பயணங்களாக இருக்கலாம், அல்லது இலங்கைக்குள் நடக்கின்ற ராஜதந்திர சந்திப்புகளாக இருக்கலாம். அனுரவோடு மிகவும் நெருக்கமாக பயணிக்கின்ற ஒருவர் பிமல் ரட்நாயக், அமைச்சர் பிமல் ரட்நாயக்க, நாடாளுமன்ற குழுக்களின் தலைவராக இருக்கக்கூடியவர். அவர் மோடி வந்தபோது எந்த ஒரு சந்திப்புகளிலுமோ அல்லது அவரை வரவேற்கின்ற நிகழ்வுகளிலோ அல்லது அவருக்கு அணிவகுப்பு வழங்கப்படுகின்ற இடத்திலோ அவர் இல்லை. முதலாவது. இரண்டாவது, வேறு யாரும் அல்ல, கே டி லால்காந்த், மக்கள் விடுதலை முன்னணியின் மூத்த அரசியல் பிரமுகர், மூத்த போராளியாக இருந்தவர். அதன் பின்னர் அவர் அரசியலில் ஈடுபட்டு இன்று அங்கிருக்கக்கூடிய அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராகவும் இருக்கக்கூடியவர். அவரும் எங்கும் முகங்காட்டவும் இல்லை, எங்கும் எந்த ஒரு சந்திப்புகளிலும் கலந்து கொள்ளவில்லை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், வேறு யாரும் இல்லை, ஏன் இவரை கூறவில்லை என்று யோசிப்பீர்கள். மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டெல்வின் சில்வா, அவர் அந்த பக்கமே வரவில்லை. ஆனால் மோடி நிற்கின்ற போது மக்கள் விடுதலை முன்னணியின் நினைவு தினம் ஒன்று இடம்பெற்றது. அதில் அவர் உரையாற்றியிருந்தார். அவர் அதில் பல விடயங்களை பேசியிருந்தார்.
டெல்வின் சில்வாவை உண்மையில் கட்டாயம் சந்தித்திருக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு மோடி அவர்களுக்கு இருந்திருக்கும். அவர் விரும்பியிருப்பார். ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் விரும்பினாலும் கூட டெல்வின் சில்வா விரும்பவில்லை என்பதுதான் தென்னிலங்கையின் தகவல். நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் சம்பிரதாயங்கள் அடிப்படையில் ஏதாவது ஒரு நிகழ்வில் கலந்து கொள்ளுகின்ற வழமை இருக்கின்றது. கடந்த ஆட்சியிலும் கூட மோடி அவர்கள் இலங்கைக்கு வருகின்ற போது சபாநாயகர்களும் சில முக்கிய நிகழ்வுகளில் பங்கு பெற்றிருக்கின்றார்கள், அவரை வரவேற்றிருக்கின்றார்கள். நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற விடயத்தில் பங்கு பெற்றிய போது அவரை வரவேற்றதற்கு அப்பால் வெளி நிகழ்வுகளிலும் அவரை அவர்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். அப்படியான சூழ்நிலையில் இப்போது பார்க்கின்ற போது சபாநாயகரும் இந்த விடயத்தில் கலந்து கொள்ளவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக ஹரிணி அமரசூரிய, இலங்கையினுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர், வெளிநாட்டு சுற்றுப்பயணம் ஒன்றிலே இருந்தார். திடீரென அவருடைய சுற்றுப்பயணம் நிறுத்தப்பட்டு அவர் இலங்கைக்கு வந்ததாகத்தான் கூறப்படுகிறது. இப்படியான சலசலப்புகளை மோடி அவர்கள் அறிந்து அல்லது அவருடைய பார்வையில் இது தென்பட்டு மீண்டும் ஒரு நெருக்கடி ஏற்படுவிடு ஏற்பட்டு விடும் என்கின்ற ஒரு ஒரு சந்தேகத்தில் அவர் உடனடியாக வந்ததாகத்தான் கூறப்படுகின்றது. இது இப்படி இருக்கட்டும். ஆனாலும் கூட இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகின்றது. நரேந்திர மோடி அவர்கள் வந்தபோது ஏன் இவர்கள் புறக்கணித்தார்கள், எதற்காக புறக்கணித்தார்கள், செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் என்ன, அவை தொடர்பில் தான் மக்கள் விடுதலை முன்னணிக்குள் பெரும் அரசல் புரசலான குழப்பங்கள் ஆரம்பித்து விட்டன. கடந்த ஆட்சி காலத்திலே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ரணில் விக்ரமசிங்க செய்த ஒப்பந்தத்தை தான் இப்போது அவர் மீண்டும் நடைமுறைப்படுத்துகின்றோம் அல்லது மேலதிகமான சரத்துக்களை சேர்க்கின்றோம் என்று சில விடயங்களை உள்வாங்கி இருக்கின்றார். ஆனாலும் கூட அவர் அன்று எதிர்க்கட்சியில் இருந்தபோது கூறிய ஒரு முக்கியமான விடயம், நீங்கள் ஒப்பந்தங்களை செய்யுங்கள், செய்கின்ற ஒப்பந்தங்கள் நாடாளுமன்றத்துக்கும் மக்களுக்கும் தெரியப்படுத்துங்கள், நீங்கள் அமைச்சரவைக்குள் கலந்துரையாடிவிட்டு அதனை நடைமுறைப்படுத்தாதீர்கள், மக்களுக்கு தெரிய வேண்டும், அதற்கு மேலதிகமாக நாடாளுமன்றத்துக்கு நீங்கள் கூற வேண்டும், அப்போதுதான் அது பொறுப்பு கூறலினுடைய ஒரு வெளிப்பாடாக இருக்கும், நீங்கள் தாந்தோன்றித்தனமாக அமைச்சரவையோடு அதனை மட்டுப்படுத்தி விடாதீர்கள் என்று இப்போதைய ஜனாதிபதி அப்போதைய எதிர்க்கட்சியிலே இருந்தபோது கூறிய கூற்று. இப்போது என்ன பரிதாபம் இடம்பெற்றிருக்கின்றது என்றால், மக்கள் விடுதலை முன்னணி அல்லது தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவையில் கூட இந்த விவகாரங்கள் தெரியாது என்று கூறப்படுகின்றது. அமைச்சரவையில் இருக்கக்கூடிய யாருக்கும் என்ன ஒப்பந்தம் என்று தெரியாது. பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திட்டிருக்கின்றார். சில வேளை ராமர் பாலம் அமைக்கப்படலாம், சில வேளை கச்சதீவு தொடர்பில் மீள் கையொப்பம் ஒன்று இடுவதற்கான வாய்ப்புகள் கூட அந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எதுவுமே தெரியாது என்று புலம்புகிறார்கள் தேசிய மக்கள் சக்தியின் மூத்த அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள், மூத்த என்று குறிப்பிடப்பட்டால் முக்கிய அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்களிடம் இந்த ஆதங்கம் இருக்கின்றது. இப்படியான சூழ்நிலையில் என்ன இடம்பெற்றது, ஏன் இவைகள் தடுக்கப்பட்டது, அல்லது அனுரகுமார திசாநாயக்கவை இந்தியா வற்புறுத்தியதா, அல்லது மக்கள் விடுதலை முன்னணியில் இனித்தான் குழப்பங்கள் ஆரம்பிக்கப்பட போகின்றனவா என்கின்ற கேள்விகள் எல்லாம் தொடர்ச்சியாக எழுந்து கொண்டிருக்கின்றன.
பாதுகாப்பு விவகாரங்கள் தொடர்பிலும் அவர்களுக்குள் மாறுபட்ட கருத்தொன்று இருப்பதாக கூறப்படுகின்றது. இறைமை தொடர்பில் கடந்த கடந்த காலங்களில் அதிகமாக எதிர்கட்சியில் இருந்த போது எச்சரித்தவர்கள் இதே மக்கள் விடுதலை முன்னணி, இப்போது இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி. பாதுகாப்பு ஒப்பந்தம் நிகழ நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. நரேந்திர மோடி அவர்களுடைய விஜயத்தின் போது அங்கு பல இராணுவ அணிகள் வரவழைக்கப்பட்டிருக்கின்றன. விசேட கொமாண்டோ அணிகள் எல்லாம் அங்கு உள்வாங்கப்பட்டிருக்கின்றன. இந்தியாவினுடைய பாதுகாப்பு பிரிவினரே இலங்கையின் பாதுகாப்பு விவரங்களை கையாண்டிருக்கின்றார்கள். வான்பரப்பில் ஐந்துக்கும் மேற்பட்ட எம்ஐ செவன்டீன் உலங்கு வானூர்திகள் பரப்பில் ஈடுபட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட மோடி சென்ற இடமெல்லாம் மோடியினுடைய முப்படைகளும் தான் அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்தன. கையறு நிலையில் தான் இலங்கை இருந்ததாக கூறப்படுகின்றது. அது தொடர்பிலும் மக்கள் விடுதலை முன்னணிக்குள் அதிருப்தி இருக்கின்றது. இலங்கையின் ஊடகங்களை கூட யார் அங்கு அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும், யாருக்கு அனுமதி வேண்டும் என்கின்ற முடிவை கூட இந்தியாவின் அதிகாரிகள் தான் எடுத்திருப்பதாகத்தான் இப்போது அங்கிருந்து கிடைக்கின்ற செய்திகள் கூறுகின்றன. இப்படியெல்லாம் பார்க்கின்ற போது கடந்த காலங்களில் கடுமையாக எச்சரித்தவர்கள், கடுமையான கோஷங்களை இட்டவர்கள் என்று என்ன கையாளுவது என்று தெரியாமல் இருக்கின்றார்கள், எதனை கூறுவது என்று தெரியாமல் இருக்கின்றார்கள். மக்கள் விடுதலை முன்னணியின் முக்கிய பிரமுகர்கள் பலர் மோடி வந்தபோது அவர்களை நீங்கள் காண முடியாது. ஜனாதிபதி ஜனாதிபதி சார்பில் இராப்போசன விருந்துபசாரம் வழங்கப்பட்டது. அந்த இராப்போசனத்தில் கூட நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சுனில் ஹந்துனெத்தி, விஜித ஹேரத், பிரதமர் ஹனிரி ஹரிணி அமரசூரிய என்று ஒரு சிலரைத்தான் பார்த்திருப்பீர்கள். அதில் கூட உங்களுடைய பலருடைய முகங்கள் இருந்திருக்காது. கடந்த காலங்களில் அல்லது அது ஒரு நடைமுறை அடிப்படையில் பார்க்க போனால் அந்த விருந்துபசாரங்களில் கூட சில முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்ள வேண்டும். அதில் சபாநாயகர் இருப்பார், அங்கு கட்சியினுடைய முக்கியமான அமைச்சுக்களை சார்ந்தவர்கள் இருப்பார்கள், அந்த கட்சியின் மூத்த நிர்வாகிகள் இருப்பார், ஆக்குடைய அந்த கட்சி சார்ந்திருக்கக்கூடிய பொதுச் செயலாளர்கள் கூட அதில் உள்வாங்கப்படுவார்கள். கிட்டத்தட்ட மோடியின் நிகழ்வை தேசிய மக்கள் சக்தி அவர்கள் வைத்த பேர், மக்கள் விடுதலை முன்னணியின் மூத்த அரசியல் பிரமுகர்கள் புறக்கணித்திருக்கின்றார்கள். அதனால் தான் அவர்கள் தலைமறைவாயிருக்கிறார்களோ என்கின்ற அச்சம் இருக்கின்றது. இன்றைய தினம் நாடாளுமன்றம் கூடுகின்றது. அந்த நாடாளுமன்ற அமர்வில் என்ன இடம்பெறப் போகின்றது, எவை தொடர்பில் விவாதிக்கப் போகின்றார்கள், என்ன விடயங்களை பார்க்க போகின்றார்கள், அதன் போது இந்த மூத்த அமைச்சர்கள் வருவார்களா, சுனில் ஹந்துனெத்தி அல்லது அந்த விஜித கேரத்தோடு மட்டும்தான் நாடாளுமன்றம் இன்றைய அமர்வுகள் தொடங்கப் போகின்றனவா, அல்லது மூத்த அமைச்சர்கள் ப சபையினுடைய பிரதம கொறடா கே டி லால்காந்த போன்றவர்கள் சபையில் பிரசன்னமாகுவார்களா, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறப் போகின்றது என்று. செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இந்த தகவல்களோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.